அறிஞர் பெருமக்களே என்று வாழ்த்தும் பயனும் என்ற பொருள் பற்றி சிந்திக்க இருக்கிறோம் ஒரு மனிதன் வாழ்த்துவதனால என்ன பயன் உண்டாகிறது அது எப்படி உண்டாகிறது என்ற ஒரு விஞ்ஞானபூர்வமான அதிசயம் சைக்காலஜி உளவியல் துறையில் இது ஒரு பெரிய விஞ்ஞானம் அதை தெரிந்து கொண்டமானா எப்பொழுதுமே வாழ்த்தி வாழ்த்தி வாழலாம் எந்த வாழ்த்தானாலும் உள்ள நிறைவோட அதுவே மனநிலையும் இருக்கணும் ஒருத்தரை வாழ் வாழ்க வளமுடன் என்று வாழ்த்திறோம் உண்மையிலேயே நாம் உள்ளத்தால அவர்கள் வாழ வேண்டும் என்ற எண்ணமும் இருக்கணும் ஏதோ உள்ள ஒன்று வச்சுக்கொண்டு மேலோட வாழ்க வளமுகன் வாழ்க வளமுடன் சொல்றதுல அது பயன் தராது ஏனென்றால் மனம் என்றது இறைநிலையிலிருந்து வரக்கூடிய அலைதான் அந்த இறைநிலைதான் உள்ளம் என்று சொல்வ அதுதான் ஆன்மா அங்கிருந்தே அது வரணும் அப்பொழுதுதான் அந்த சொல்லுக்கு வளமும் வலுவும் உண்டு அன்பர்களே இந்த வாழ்த்து கூறும்போது நம்மளுடைய மனநிலையும் அமைதியான நிலையில இருக்கணும் ஆனால் அப்பொழுது வராது அதற்காக சாதாரணமாக இருக்கிற போதே நம்ம வாழ்க்கையில பழகிக்கொள்ளணும் கொள்ளணும் உதாரணமாக நாம் புலன்களை உபயோகித்து வாழ் வாழ்க்கையை நடத்துறோம் அஞ்சு புலன்களை உபயோகித்து தான் வாழ்க்கையை நடத்துறோம் அப்போல்லாம் நமக்கு மன சுழல் அலை இருந்த அது பதினாலிருந்து நாற்பது வரைக்கும் ஓடும் அத மென்டல் பிரிகுவன்சி என்று சொல்வார்கள் அதை வேவ் என்று அழைப்பது உண்டு அதில் எந்த அலையில நீங்க எந்த காரியம் செய்யறீங்களோ அது அப்படியே உள்ள அலை வடிவத்திலே சுருங்கி கருமையத்துல போய் இருப்பாயிடும் மீண்டும் அதே அலை நிலைக்கு போது அப்படி சுருங்கிய ஒரு அழுத்தம் இருப்பு நிலையை மூளை செல்கள் விரித்து காட்டும் அதான் எண்ணங்கள் எண்ணங்கள் எழுந்தவுடனே தொழில் கருவிகள் எல்லாம் கூட இயங்கிறதுக்கு தயாராக இருக்கும் செயலும் வளரும் அப்போ இதுல எவ்வளவு விஞ்ஞான உண்மைகள் இருக்குதுன்னு பாருங்க நான் வந்து ஒரு உதாரணம் சொல்றேன் நீங்க ஏதோ எழுதி கொண்டே இருக்கீங்க காலையில் எழுந்து ஒரு கட்டுரை எழுதுறீங்க ஆபீஸுக்கு போக வேண்டிய நேரம் வந்துட்டு கடியாரத்தை பார்த்தீங்க மணி ஒன்பதாச்சு நீங்க போகணும் இப்போ பத்து மணிக்கு ஆஃபீஸுக்கு போகணும் இப்போ புறப்பட்ட தான் குளிக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு சரியா இருக்கும் உடனே இது இதை நிறுத்திடணும் எழுதுற அதன் பிறகு பார்த்துக்கலாம் சாயங்காலம் அதை நிறுத்திட்டீங்க நிறுத்திட்டு பேனாவே மூடுறீங்க பேனாவை மூடுற போது சின்ன குழந்தை ஒரு மூணு வயசு மூன்றரை வயசு குழந்தை இத பார்த்துக்கிட்டே இருக்கான் அப்பா என்ன செய்யறாங்க எழுதுற போதெல்லாம் வந்து தொந்தரவு பண்றதுக்கு முடியாத முடியல கொஞ்சம் தொலைவா பார்த்துட்டு இருக்கான் இப்ப நீங்க பேனாவை மூடி வைக்கிறீங்களே வைக்கட்டோன்னு பார்க்கலாம் அப்ப என்ன செய்வான்னு உங்களுக்கு தெரியும் உடனே நீங்க தெரிஞ்சிட்டு இந்த குழந்தைகிட்ட இது கிடைக்க கூடாது நாம் எங்கேயாலும் ரொம்ப பத்திரமா வச்சுட்டோம் மரவா வச்சுடணும்னு நினைக்கிறீங்க அப்படியே அந்த அண்ணன் தண்ண எங்கேயோ பார்க்கிற போது இந்த பேனாவை தூக்கி பீரோவுக்கு மேல வச்சுட்டீங்க அப்போ சிந்தனையோட ஆராய்ச்சியோட இருக்கிற போது உங்களுக்கு பிரீக்குவன்சி மென்டல் பிரீக்குவன்சி குறைஞ்சு போகுது நுண்ணி அலைக்கு வருது வச்சுட்டீங்க அதன் பிறகு திடீர் போகணும் போய் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு நீங்க ஆபீஸ்க்கு போக பாருங்க அந்த சமயத்தில் டேபிள் மேல பேனை பார்க்குறீங்க பேனா இல்லை ஜேபிள் பார்க்குறீங்க இல்லை ஆனா பேனா எங்க வச்சேன் பேனா எங்க வச்சேன் அனுட்டு சிறிது நேரம் தடமாட்டம் இருக்கிறது நீங்க தான் வச்சீங்க ஆனா ஏன் மனது வரலன்னா அப்போ சுமார் இருபத்தி ரெண்டு சைக்கிள்ல உங்க மனம் ஓடிக்கிட்டு இருந்தது அந்த சமயத்துல அந்த பேனாவை எங்க கொண்டு போய் வச்சிட்டீங்க ஆனா இப்போ அவசரம் சீக்கிரமா போகணும்னு அவசரப்படுறீங்களா இல்லையா அது துரிதமா மனச்சூழல் விரைவு அதிகமாயி போச்சு இப்போ இருபத்தொன்பது முப்பதுக்கு வந்துடுது அந்த நேரத்தில் பாக்குறீங்க இதுக்கு அதுக்கு ஒத்து வரல அதனால அந்த சமயத்தில் அந்த எண்ணம் அதாவது அங்க பதிவான எண்ணம் வெளிக்காட்டலை சரி நட்டு வீட்டுக்கு அதாவது ஆபீஸ் போயிடுறீங்க ஆபீஸ் ஏதோ வேலை செய்துட்டே வரும்போது திடீர்னு தேனாவீங்களாகவே அலைகள் மாறிக்கொண்டே இருக்கிற போது அந்த அலை வருது அதை தேடி விட்டுட்டீங்களே அதனால அந்த அலையில உடனே எடுத்துக்காட்டு இப்படிதான் நாம் எந்த செயல் செய்தாலும் அந்த செயலுக்கு உரிய முறையில் நமக்கு மனச்சூழல் அலை அமையும் அதுக்கு தகுந்தவாறு அந்த அலை வடிவத்தில் உள்ள எண்ண அலைகள் சுருங்கி அதாவது கம்ப்ரஷன் சொல்லுவாங்க அழுத்த பெற்று கருமயத்துக்கு போயிடுது இப்போ அதே போல நாம் சாதாரணமா ஒருத்தருக்கு வாழ்த்துறோம் அந்த வாழ்த்தும் போது நம்முடைய எண்ண அலை எந்த நிலையில் இருக்கிறது இப்ப நமக்கு சாதாரணமா தெரியாது ஆனா ஒவ்வொருவருக்கும் எவ்வளவு அக்கறையோட வாழ்த்துறாங்களோ அதற்கு தகுந்தவாறு அந்த மாதிரி வாழ்த்தி வாழ்த்தி பழகி இருக்கக்கூடிய பழக்கத்துக்கு தகுந்தவாறு மன அலச்சூழல் விரைவு குறைவாக இருக்கும் குறைவாக இருக்குதுன்னு சொன்னா இறைநிலையோட நெருங்கி இருக்கும் இறைநிலையோட நெருங்கி இருக்கிற போது ஒன் டூ த்ரீ அதாவது ஒன்னுல இருந்து மூன்று வரையில ஒரு சுழல் விரைவு இருக்கும் அந்த நேரத்தில் பிரபஞ்ச ரகசியங்கள் எல்லாம் கூட தெரியும் சாதாரணமா மனிதனுக்கு அது இது பயிற்சியாளர்களுக்கு வரும்போது விழிப்பு நிலையில் இருக்காங்க ஆனால் சாதாரண ஒரு மனிதனுக்கு அந்த ஒன் டூ த்ரீ என்னட்டு வந்தா ஸ்டேட் ஏன்னு ஒண்ணுமே தெரியாது மயங்கி கிடப்பாங்க அத்தகைய நிலையில நிலையில கூட தவம் செய்து பழகிக்கொண்டவங்க அந்த விழிப்பு நிலையிலேயே இருக்கிறதுனால அவ்வளவு ஆழமான நுட்பமான விஷயங்கள் எல்லாம் உள்ள அதாவது உள்மனதுல காட்சியாக காணக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் இருக்கிறது அவர்களுக்கு அந்த முறையில உணர்வதெல்லாம் தான் இன்ட்யூஷன் சொல்றது இறைநிலையே அங்கே உள்ளது உள்ளவாறு மனித மனதுக்கு உணர்த்தும் ஆகவே அந்த முறையில பழகிக் கொண்டவர்கள் அதை அடிக்கடி வாழ்த்தி வாழ்த்தி பழக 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 இந்த மன அலைச்சூழல விரைவு குறைந்து ஒரு நல்ல நுட்பமான நிலைக்கு வரும் அப்படி வரும்போது மனம் நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா மனநிலை வலுவுடையதாக இருக்கும் எண்ணங்கள் வலுவுடையதாக இருக்கும் அதாவது செறிவு பெற்ற மனாலை அலை அதில் நீங்க நினைக்கிற வழி நடக்கிறது நினைக்கிறதெல்லாம் சரியாக நினைக்கிறது அப்படியெல்லாம் உண்டாகும் அதே போல நாங்கள் ஏதாயிலும் ஒருத்தருக்கு சொல்றோம் சொன்னா அந்த சொல்லுக்கு இறைநிலையோட நெருங்கிய வார்த்தையெல்லாம் பலிக்கும் அதனால்தான் தவறு செய்கிறவர்களை வந்து நீங்க யாரும் தொந்தரவு கொடுக்க கூடாதுன்னு சொல்றது அதுக்காக தான் அவர்கள் அவங்க சாபம் கொடுத்தாங்கன்னா பலிக்கும் அதனால நீங்க அவர்களை போய் தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க காரணம் ஒன்றும் இல்லை மன வலுவுடையவர்கள் ஆனால் உண்மையிலேயே அதுக்கு ஏற்றவாறு குணமும் அவர்களுக்கு உயர்ந்திருந்தா சவிக்க மாட்டாங்க ஆனா குணமும் உயர்ந்து மனநிலையும் சுருங்கி வர்றது அது தவத்தினாலையும் அது தன்னிலை விளக்கத்தினாலேயும் பிரம்மஞானம் என்ற அறிவின் முழு பேற்றாலையும் தான் வரும் ஆகவே சாதாரணமாக நாமெல்லாம் இப்ப தவம் செய்யறோம் தவண் செய்யறபோது பதினாலிருந்து நாற்பது வரைக்கும் ஓடிட்டே இருக்கக்கூடிய நமது எண்ணம் ஆக்கின தவத்தில் போகும்போதே ஆல்பாவேவ் அமைதி அலைன்னு வந்துடும் அமைதி அலைன்னு சொன்னா எட்டுல இருந்து பதிமூணு ஒரு செகண்டுக்கு இருந்து நாற்பது வரைக்கும் இருக்கிறது எவ்வளவு வேகம் இருக்குன்னு பாருங்க இதுல எட்டுல இருந்து பதிமூணுக்கு வந்துடும் அப்போ அந்த அமைதியில தான் சிந்தனையோடு தெளிவோடு நான் விஷயத்தை பேச முடியும் சொல்ல முடியும் எந்த செயலும் செய்ய முடியும் அதே இன்னும் பிரபஞ்ச கால சக்தி அதையே நினைச்சு தவன் செய்யறீங்க அதாவது சக்திகள தவம் அப்போ இருந்து ஏழு வரைக்கும் ஓடும் ரொம்ப அற்புதமான நுணுக்கமான விஷயங்கள் எல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி அங்கதான் உண்டாகும் அதற்கு மேல துரியாதீத தவம் அதாவது எை நிலைக்கலாம் அப்போ இருந்து மூணு வரைக்கும் வரும் எல்லாருக்கும் வருது சிலருக்கு வரும் நிலையிலேயே இருந்து பழக்கம் இல்லாதனால வேறு நிலையில பழகி இருக்கமே அங்க திடீர்னு ஜம்ப் பண்ணும் அத குதிக்கிற மாதிரி இருக்கும் ஆனால் பழகி பழகி இருக்கிற போது நல்லதே செய்து பழகிற போது உணர்ச்சி வேமான செயல்கள் நம்ம மீட்டுக் கொள்ற போது சினோ கவலை முதலியவைகளில் இருந்து விடுபட்டு வர்ற போது நம்முடைய மன அலைச்சூழல் அமைதியா இருக்கும் அதனால அந்த சமயத்துல இப்ப தவள் செய்யறோம் தவல் செய்யற போது கிட்டத்தட்ட நீங்க ஆக்கின தவல் செய்யலாம் துரிய தவல் செய்யலாம் இன்னும் துரியாதம் செய்யலாம் எப்படி இருந்தாலும் இந்த இருந்து நாற்பதை தாண்டி வந்துட்டோம் இருந்து நாற்பது வரைக்கும் இருக்கிற போது அங்கதானே உலக வாழ்க்கையில எல்லா செயல்களும் செய்யறோம் அதுலேயே அந்த எண்ணங்களே தான் பொழுது வரும் அதுல இருந்து தவிர்த்து இப்போ ஆராய்ச்சி இன்னும் பிரபஞ்ச உண்மைகள் இறைநிலையை பற்றி தெளிவு நம்ம உடல் உள்ளம் ஆன்மா இதை பற்றிய உணர்வுகள் இவைகளெல்லாம் உண்டாகிறது இந்த தீட்டாவேவு என்று சொல்லக்கூடிய நாலுல இருந்து ஏழு வரையில தான் உண்டாகும் ஆகவே அந்த மாதிரி தவம் செய்து முடிக்கிறீங்க முடிச்ச பிறகு என்ன சொல்றோம் நீங்களெல்லாம் எல்லாரும் சங்கல்பம் வாழ்த்து என்ன சொல்றோம் சங்கல்பம் என்றாலும் வாழ்த்து என்றாலும் இன்னும் பிரேயர் என்னாலும் எல்லாம் ஒண்ணுதான் அது நல்லதே நினைக்கிறது நமக்காக நினைக்கிற போது அதை ஒரு சங்கல்பம் சொல்றோம் அல்லது இப்படி இப்படி நடக்கணும்னு நினைக்கிற போது அது சங்கல்பம் சொல்றோம் ஆண்டவனே எனக்கு அது குடுன்னு சொல்ற போது அது சொல்றோம் அதனால எப்படி இருந்தாலும் அது ஒண்ணுதான் ஆகவே இப்போ சங்கல்பம் அல்லது வாழ்த்து சொல்றோம் என்ன சொல்றோம் முதல்ல முதல்ல அருப்பேராற்றல் கருணையினால் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகள் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வேன்ட்டு சங்கல்பம் அந்த சங்கல்பம் போடுற போது உடல்ல உள்ள ஜீவகாந்த சக்தி அவ்வளவும் பண்ணுது அதாவது அதே ஒலிக்குது அதனால எல்லா செல்களும் இத ஒலிக்க ஆரம்பிக்குது பிறகு பிறகு நீங்க சும்மா இருக்கிற போது கூட ஏதேனும் செய்து வச்சா அது நினைவு பெறு பாருங்க சும்மா இருக்கிற போது அதே போல இந்த சங்கப்பத்துக்குரிய செயல்களும் அதனுடைய பலனும் கூட சாதாரண காலத்தில் வரும் அப்போ நீங்க உங்களை பற்றிய இப்படிதான் இருக்கணும் வகுத்து வச்சுக்கொண்டு பல தடவை சொல்ல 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 அதுவாகவே பலன் கிட்டும் அதன் பிறகு இந்த வாழ்த்து நம்மோட கூட சேர்ந்தவர்களுக்கு வாழ்க்கையில வாழ்க்கை துணையாக இருக்கக்கூடியவர்களுக்கும் அம்மாதிரி நல்ல பலன் கிடைக்கணும்ன்றது அவசியம்தானே அதனால வாழ்க்கை துணையோரை நினைச்சு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சரி அவர்களை மனதில் கொண்டு வந்து வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துறோம் அதனால இந்த வாழ்க்கை துணை என்றபோது நீங்க பிறந்த போதே நீண்ட தொடராக வந்த கருமையத்துல சில பதிவுகளெல்லாம் இருக்குது சிலதெல்லாம் கழிய வேண்டியதா இருக்குது புதுப்பிக்க வேண்டியதா இருக்குது இறைநிலை அடைய வேண்டிய எண்ணங்கள் இருக்குது அவைகளை நல்ல முறையில முடித்துக் கொள்றதுக்கு தக்க ஒரு துணையதான் இறையாற்றல் ஒவ்வொருவருக்கும் ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் சேர்த்து வைக்குது சாதாரணமா இவனா விரு விருப்பப்பட்டு எடுத்துக்கொண்டான்றதுக்கு இல்லை அவரவர்களுடைய வினைப்ப எனக்கு தகுந்தவாறு வினைப்பதிவுக்கு தான் கணவனோ மனைவியோ வாய்க்கிறது அது உண்டு அது இறைநிலையினுடைய ஒரு தொடர் இயக்கத்துல தானாகவே அதை தேர்ந்தெடுத்து கொண்டு சேர்த்து வைக்கிறது அப்படி இருக்கிற போது அந்த நம்முடைய கணவனோ மனைவியோ என்ன நினைக்கணும் என்னுடைய தேவையெல்லாம் அதாவது கருமையத்தில் உள்ள இருப்பெல்லாம் சரிப்படுத்தி தூய்மைப்படுத்தி நான் முழுமையாக என்னை வழி எடுத்துக்கொள்றதுக்கு அறிவித பூரணம் பெறுவதற்கு எனக்கு இறைவனே தந்த வரப்பிரசாதம்தான் என்னுடைய வாழ்க்கை கணவை என்று ஏற்றுக்கொண்டு அதே போல அவர்கள் வாழ வேண்டும் வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தணும் அதன் பிறகு அடுத்தது என்ன சொல்றோம் குழந்தைகள் இருந்தால் அவர்களையும் ஒவ்வொருவராக நினைந்து வாழ்த்த வேணும் ஏனென்றால் நம்முடைய வினைப்பயனாக வந்தவர்கள் தான் குழந்தைகள் அதுல நல்லது கெட்டது இருக்கும் அந்த கெடுதலெல்லாம் நீங்கி அவர்கள் நல்லவர்களாக வாழ வேணும் என்ற எண்ணத்தோட தினந்தோறும் ஒரு தடவை வாழ்த்தி வந்தீங்கன்னா அந்த குழந்தைகளெல்லாம் நல்ல நிலவை அடைவார்கள் அதற்கு மேலாக நமது உடன் பிறந்தவர்கள் உடன் பிறந்தவர்களுக்கு ஏன் வாழ்த்தணும் அவர்கள்லாம் தனித்தனியா தானே வாழ்றாங்கன்னு நினைக்கலாம் நீங்க ஆனா எப்ப பிறந்தாங்க அவங்க எப்ப பிறந்தாங்க நாம எப்ப பிறந்தோம்னு பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் வித்தியாசத்துல இருக்கும் அதற்கு முன்ன கரு அமைப்பின் மூலமாக எத்தனையோ தலைமுறைகளாக வந்த பதிவுகள் இருந்த எல்லாருக்கும் ஒண்ணுதான் பெண்ணா இருந்தாலும் சரி அக்கா தங்க அண்ணன் தம்பி இருந்தாலும் நாம் எல்லாருக்கும் அந்த அமைப்பு பதிவு ஒன்னாகவே இருக்கும் அதனால நாம் தூய்மை அடைகிற போதே அவர்களும் தூய்மை அடையட்டும் என்று நினைந்து வாழ் வாழ்த்து வேணும் என்றதான் சகோதர சகோதரிகளை வாழ்த்தணும் என்றது அதன் பிறகு நெருங்கிய நண்பர்களையும் வாழ்த்தணும் நெருங்கிய நண்பர்கள் சும்மா வரமாட்டாங்க நம்முடைய வினைப்ப எனக்கு தகுந்தவாறு தான் நல்ல நண்பர்கள் அமையதும் அதே போல தீய நண்பர்கள் அமையறதும் கூட அதனால எப்படியோ அமைந்த அமைந்திருக்கிறாங்கன்னு சொன்னா அது நம்முடைய நன்மைக்குரிய பேரு என்று எண்ணிக்கொண்டு நெருங்கிய நண்பர்களை ஒவ்வொருவராக நினைந்து வாழ்த்து கொள்ளணும் அதன் பிறகு தினசரி வாழ்க்கையில எத்தனை பேர் உதவி செய்கிறாங்க மேலாளர்கள் நீங்கள் காரியாலயத்தில் வேலை செய்யலாம் மேலாளர்கள் இருப்பாங்க உங்களுக்கு உதவியாளர்களும் இருப்பாங்க மற்றவர்கள் இருப்பாங்க அவர்களெல்லாம் நினைந்து ஒவ்வொருவராக வாழ்த்தி வந்தா காரியாலயங்களில் சுமூகமாக வேலை நடக்கிறதுக்கு உங்களோட ஒத்துழைக்கிறதுக்கு அவர்களுக்கு நீங்க ஒத்துழைக்கிறதுக்கு அந்த மாதிரி இணக்கமான சூழ்நிலை அமையும் அதனால தினசரி வாழ்க்கையில் ஈடுபட்ட எல்லாரையும் வாழ்த்திக் கொள்ள வேண்டியது அதன் பிறகு எதிரிகளை தெரிந்தோ தெரியாமலோ இன்னல் புரிவோர் எதிரிகளாக நினைப்போர் இருந்தாலும் அவர்களும் தூய்மை வேண்டும் என்ற கருணையோடு வாழ்த்துறோம் சொல்றோம் ஏனென்றால் ஒரு எதிரி எதிரின்னா தெரிந்தோ தெரியாமலோ எதிரியாக அவன் நினைக்கிறான் நான் நினைக்கிறேன்னு வச்சுங்க அப்ப கூட அவன் நினைக்கிறான அந்த எதிர்பார்டல் இங்கே பிரதிபலிக்கிற போது சிறிது கொம்பரவு கொடுக்கும் மனதுக்கு அதனால எதிரிகளே இருக்கக்கூடாது அந்த எதிர்ப்பு என்றது வந்ததுன்னா அதை சமப்படுத்தணும் அதனால எதிரி எதிரிகளை வாழ்த்த வேண்டும் எதிரியானவன் ஒரு தப்பு நமக்கு செய்யறான் குற்றம் செய்யறான் தொந்தரவு கொடுக்கறான்னு சொன்னா அதுல அர்த்தம் உள்ள அர்த்தம் என்ன நான் ஏதோ சில தவறுகள் செய்திருக்கேன் அந்த பதிவுகள் என்னாண்டு இருக்கிறது அது இப்போ போக வேண்டிய காலம் வந்துடுது அதை எடுத்து வெளியாக்கி அதை சமப்படுத்துறதுக்கு இறைநிலையானது இந்த ஆளை இந்த சமயத்துல உபயோகிக்குது அதனாலதான் அவன் எனக்கு தீங்கு செய்யறான் அதனால இது அவராக இல்ல இறைநிலையினுடைய உதவியும் ஒத்தாசி இருக்குது அதனால அவன் வாழ வேண்டும் என்று எண்ணினா நம்மிடத்துல அவன் தீங்கு செய்யறானே என்ற எதிர்ப்போ கவலையோ அல்லது அந்த மன உளைச்சலோ இல்லாத தூய்மையான மனமாக அமையும் அதற்காக மற்றவர்களையும் அதாவது எதிரிகளையும் வாழ்த்தணும் எதிரிகளை வாழ்த்துற அளவுக்கு நாம் மனம் உயர்ந்து போச்சுன்னு வச்சுங்க அப்படியே பழகிக்கொள்ளும் ஆனா எந்த இடத்துலையும் எதிரிகளே இல்லை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு நல்லதோர் பொக்குஷம் தனம் திரவியம் இருக்கிறது என்று சொன்னா எத்தனை நல்லவர்கள் நண்பர்கள் இருக்கிறாங்க என்று பாத்தீங்கன்னா அதுதான் ஒரு பெரிய பொக்கிஷம் அதே போல எத்தனை எதிர்ப்பு செய்யக்கூடிய எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு பார்த்தா அதுதான் நம்முடைய நஷ்டம் அதனால அந்த எதிர்ப்பெல்லாம் நீக்குவதற்கு வாழ்த்தி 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 எதிரிகளை நலம் பெற செய்யலாம் அவர்கள் நமக்கு உதவியாகவே இருக்க செய்யலாம் அதனால எதிரிகளையும் வாழ்க்கணும் இந்த வாழ்த்துதலுக்கு மன அலை இருக்கிறது அது எப்பேற்பட்டதுன்னு நினைக்கிறீங்க இறைநிலையும் நிலையமும் அதுல இருந்து விண்ணிலிருந்து வந்த சேர்ந்து தானே காந்த அலையா இருக்குது அந்த காந்த சக்தியினுடைய தான் கருமையமாக இருக்கு யாருக்கும் அந்த கருமையத்தில் இருந்து தானே இந்த எண்ண அலைகள் அதாவது ஏதோ பேசுறீங்க எடுக்கிறீங்கன்னா வருது அதை தூய்மையாக நீங்க எந்த மாதிரி பக்குவப்படுத்தி வச்சிருக்கீங்களா அந்த அளவுக்கு பயன் தரும் அது தத்துவ ஞானிகள் வெள்ளம்னு சொல்லுவாங்க அந்த கருமையமும் அதிலிருந்து வரக்கூடிய அலையும் வெள்ளம் வெள்ளுன்னா தூய்மையானது அம் என்றால் இறைநிலையும் அதனுடைய அலை சேர்ந்த பிரணவப் பொருள் முக்காலத்திலெல்லாம் இந்த காந்த சக்தியை பிரணவ பொருள் என்று சொன்னாங்க இப்ப விஞ்ஞானம் வளர்ந்ததுனால அதை காந்தம்னுட்டு நேரடியாக சொல்றோம் அதனால அந்த ஜீவகாந்த சக்தி அத்தகைய பேராற்றல் பெற்றது இறை அதோடவே இணைந்து கொண்டு நாம் பேசும்போது மன மனம் என்ற அளவில் அலையாகவும் அடித்தளத்துல இறைநிலையாகவும் இருப்பதனால அது நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அப்படி நடக்கும் ஆனால் அந்த பிரிக்வன்சி தான் அங்க வேண்டியது மன அலைச்சூழலை தவத்தினால ஆராய்ச்சினால நல்லதே செய்து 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 அந்த மன அலைச்சூழலை நுண்மையாக்கி கொள்ள வேண்டியது அந்த பழக்கம் இருக்குமே ஆனால் நீங்க சாதாரணமாக ஒரு இடத்துல போனாலும் உங்கள் இருந்து வீசக்கூடிய அலை மற்றவர்கள் மேல படுற போதே அவர்களெல்லாம் உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க இது யாரோ தெரியுங்க அவங்களுக்கு தெரியாதே கையெடுத்து கூட கும்பிடுவாங்க உங்களுக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கும் இது எல்லாம் சாதாரணமா அனுபவத்துல பார்க்கலாம் என்று கூறி எப்பொழுதும் வாழ்த்துக்கு நல்ல பயன் உண்டு இது என்னுடைய அனுபவத்துல பல சந்தர்ப்பங்களை பார்த்துருக்கேன் வாழ்த்தி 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 எத்தனையோ பேர் அவங்களுடைய சிக்கலெல்லாம் தீர்ந்து போதில் நான் நேரடியாக பார்த்துருக்கேன் நீங்களும் வாழ்த்துங்க வாழ்த்தி பயனை காணுங்க அதன் பிறகு நீங்க மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுங்க எப்பொழுதும் நிம்மதியாக வாழுங்கள் என்று கூறி இந்த உரையை இதோடு நிறைவேற்றியா